இந்தியாவுடன் 25வதாக இணைக்கப்பட்ட மாநிலம் எது? A Mizoram, B Goa, C Sikkim, D Jharkhand. சரியான விடை பி கோவா. கோவா எந்த ஆண்டு இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது? ஏ 1988, பி 1986, சி 1987, டி 1990. சரியான விடை சி 1987. ஆந்திர கேசரி என்று அழைக்கப்பட்டவர்? A D Prakasam, B Mangal Pandey, C Aurobindo Ghosh, D Rangaiah Naidu. சரியான விடை ஏ டி பிரகாசம். அரசியல் சுதந்திரம் நாட்டின் உயிர் மூச்சு என்று கூறியவர்? A Gandhiji, B Nehru, C Ambedkar, D Aravind Ghosh. சரியான விடை டி அரவிந்த் கோஷ். 1885இலிருந்து 1905 வரையிலான காங்கிரஸ் காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ மிதவாதிகளின் காலம், பி தீவிரவாதிகளின் காலம், சி பொற்காலம், டி காந்தியின் காலம். சரியான விடை ஏ மிதவாதிகளின் காலம். வந்தே மாதரம் என்ற வீரமந்திரம் எழுதப்பட்ட நூல்? A Anandamadam, B Shakuntalam, C Harshacharitam, D Indica. சரியான விடை ஏ அனந்தமடம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நடந்தது? ஏ 1919 ஏப்ரல் 13, பி 1919 ஏப்ரல் 16, சி 1919 ஏப்ரல் 15, டி 1919 ஆகஸ்ட் 3. சரியான விடை ஏ 1919 ஏப்ரல் 13. ரவுலட் சட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ மறுமலர்ச்சி சட்டம், பி காங்கிரஸ் சட்டம், சி சாத்தான் சட்டம், டி மக்கள் சட்டம். சரியான விடை சி சாத்தான் சட்டம். சைமன் குழு புறக்கணிப்பின் போது ஜவஹர்லால் நேரு தாக்கப்பட்ட இடம்? A Ahmedabad, B Lucknow, C Mumbai, D Hyderabad.
சரியான விடை பி லக்னோ. 1896ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் சிவாஜி விழாவை ஏற்படுத்தியவர்? A Gokhale, B Gandhi, C Tilakar, D Naoroji. சரியான விடை சி திலகர். இந்திய பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்டவர்? A Rajaji, B Kamarajar, C Vallabhbhai Patel, D Bhagat Singh. சரியான விடை சி வல்லபாய் பட்டேல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் TAMIL GK TODAY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.